வணக்கம், வையை ரா தமிழ்ச்செல்வி. நான் இந்த வீடியோவில், இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் எல்லாம் நான் ஏதாவது ஒரு கருத்து இருந்துச்சு அப்படின்னா உங்கள்கிட்ட பர பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிடுவேன், இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு கூட அப்படியே இருக்கட்டும்னு விட்டுருவேன் நான். ஆனால் நான் இப்போ பேச போகிற கருத்தை பற்றி பேசும்பொழுது பேசணும்னு நினச்ச உடனே என்ன தோணுச்சு அப்படின்னா, முதல்ல வந்து மனசுக்கு தோன்ற கருத்துக்களை முதல்ல எழுதுவோம். எழுதிட்டு அதுக்கு அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் வேணால் பேசிக்கிறலாம் அப்படின்னு நான் நினச்சேன். எழுதுனதுக்கப்புறம் இதை என்னால் பேச முடியாது அப்படின்னு தோணிருச்சு. என்ன காரணம் அப்படின்னா, எங்கேயாவது கோர்வையாக அந்த விஷயம் வராமல் ஒரு இடத்துல நம்ம வந்து பேசும் பொழுது அது ரிலேட்டடாக வேறு பாயிண்ட்டுக்கு போயிடுவோம். அதை பற்றி விளக்குறதுக்கோ இதுக்கோ வேறு பாயிண்ட்டுக்கு போயிடுவோம். அதனால அது ரொம்ப லென்த்தியாக போகும். அதனால நான் அந்த வீடியோ வந்து உங்கள்கிட்ட இந்த என்னுடைய கருத்துக்களை நான் எழுதுனதை அப்படியே நான் வாசிக்கிறதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். வாசிக்கிறேன். ஒரே நாளில் காதல், காமம் போன்ற உணர்வுகளும் கர்ப்பம் தரிக்கும் வாய்ப்பும் ஏதோ ஒரு காரணத்தினால் எல்லா பெண்களும் இழந்து விடுகிறார்கள். இந்த உலகம் எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்யுங்கள். காதலிலும் திருமணத்திலும் நிறைய வகையில் பாதிக்கப்படுவது பெண்கள்தான். சில சமயங்களில் ஆண்களும் பாதிக்கப்படுகிறார்கள். ஆனால் அப்படி பாதிக்கப்பட்ட ஆண்களை உறவுகளும் சமுதாயமும் மயிலிறகாக இருந்து வருடி கொடுத்து தேற்றி விடுகிறது. திருமண உறவில் இருந்தாலும் இல்லாத போதும் தனது தேவைக்காக பிற பெண்களிடம் அங்கீகாரமற்ற உறவில் இருக்க நேரும் பொழுது அது பெரும் குறையாக கருதப்படுவதில்லை. இது சமுதாய விதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் சம்பந்தப்பட்ட மனைவியின் வலி யாருக்கும் புரிவதில்லை. ஏற்றுக்கொள்ள சமாதானப்படுத்தப்படுவாள். தன்னை விட்டு விலகிச் செல்லும் கணவனுடன் முழு மனதோடு வாழ்வது என்பது நமக்கு ஏற்படுகின்ற ரணத்தின் மீது ஒருவன் ஏறி மிதித்தால் என்ன வலியோ அப்படித்தான். அதில் எங்கே சுகம் காண்பது, இன்பம் காண்பது, மகிழ்ந்திருப்பது? இதையெல்லாம் ஏன் முன்னுரையாக நான் வைத்திருக்கிறேன்? காதலிலும் திருமண உறவிலும் கருவுற்றிருக்கும் பெண்களும் சரி, குழந்தையை பெற்ற பிறகும் சரி, காதலனாலோ கணவனாலோ நிராகரிக்கப்படுகின்ற பெண்களின் நிலையும் வலியும் தான். காதலன் வீட்டின் வாசலில் கர்ப்பிணி பெண் தர்ணா என்ற செய்தியை படிக்கிற போது, என்னடா இது, திருமணம் வரை இந்த பெண் கவனமாக இருந்திருக்க கூடாதா என்று மனது கவலைப்படும். திருமணத்திற்கு பிறகும் காதலனாக இருந்த கணவன் இன்னொரு பெண்ணை நாடி மனைவியை விட்டு சென்றால் மனைவியால் என்ன செய்ய முடியும்? போராடலாம், என்ன பலன்? அதனால் வெறுத்து போன மனதை ஆற்ற முடியுமா? குழந்தை என்பது மிகப்பெரிய வரம். அந்த குழந்தை கருவில் இருக்கும் பொழுதே இத்தனை வலிகளையும் தாங்க வேண்டும் என்பது என்ன தலையெழுத்து? நம்பிக்கை தானே வாழ்க்கை. கொஞ்சம் வரலாற்றை புரட்டி பார்த்தால் பெண்கள் பிள்ளை பெறுகின்ற இயந்திரம் என்பதுதான் உண்மை. திறமையான படை வீரர்களை உற்பத்தி செய்வதற்காக நிறைய குழந்தைகளை பெற்றுக்கொண்டார்கள் முற்காலத்தில்.
பெண் என்பவள்தான் குடும்பத்தின் மரியாதை சின்னமாக கருதப்படும் காலத்தில் நிச்சயமாக மாற்றம் தேவை. காதல், விருப்பம் இவற்றினால் ஏற்படுகின்ற உறவில் உருவாகும் குழந்தைகள் உரிய ஆணினால் கைவிடப்பட்ட நிலையில் அந்த குழந்தைகள் வாழ்நாள் முழுவதும் வலியையும் அவமானங்களையும் ஏற்க நேரிடுகிறது. உடற்திணிவினால் உண்டான குழந்தைகள் அல்ல இவர்கள். இது மிகப்பெரிய நம்பிக்கை மோசடி. தந்தை இருந்து தாய் இல்லாமலோ, தாய் இருந்து தந்தை இல்லாமலோ வாழ்கின்ற குழந்தைகளின் வலி எத்தனை பேருக்கு புரியும்? தாயின் முதல் எழுத்து அந்த குழந்தையின் முதல் எழுத்தாக, தலை எழுத்தாக, அதாவது இனிஷியலாக இருக்கும் வாய்ப்பு உருவாக வேண்டும். தந்தை யார் என்று அறியப்பட தேவையில்லை என்ற சூழ்நிலை உருவாக வேண்டும். குழந்தை உள்ளதா அது போதும் என்கிற மனநிலை சூழ்நிலை உருவாக வேண்டும். ஆணினுடைய விந்துவை மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு குழந்தையை உருவாக்கிவிட முடியுமா? பெண் என்பவள் அன்பு செலுத்தவும் மகிழ்ந்திருக்கவும் காதலிக்கப்படவும் காதலிக்கவும் காத்திருக்கவும் படைக்கப்பட்ட ஒரு பிறப்பு. ஆண் என்பவன் அதிகாரத்திற்காக மட்டுமே படைக்கப்பட்டவன். இந்த விதிமுறைகளுக்கு இருவருமே பழக்கப்படுத்தப்பட்டு வளர்க்கப்பட்ட சமுதாயம் இது. இந்த பண்புகளை நமது டிஎன்ஏவிலிருந்து எடுத்துவிட வேண்டுமென்றால் பல நூறு தலைமுறைகளாகும். பெண்களை மாற்றினால் போதும், பயிற்சி கொடுத்தால் போதும். ஆனால் அவர்களிடமிருந்து காதல், அன்பு கிடைக்காது, எதிர்பார்க்கவும் மாட்டார்கள். ஒரு சிங்கமும் முயலும் வாழ்கின்ற காட்டில் முயல் எப்போதும் எச்சரிக்கையாகவே இருக்கும். எச்சரிக்கையாக இருக்கிற இடத்தில் உயிர் பயம்தான் இருக்குமே தவிர நம்பிக்கை இருக்காது. எப்பொழுதும் ஆணிடம் விழிப்போடு காதல் செய் என்றால் பெண் கண்டிப்பாக சுயநலமாகத்தான் இருப்பாள். அங்கே உண்மையும் நம்பிக்கையும் இல்லாத போது காதலாகட்டும் திருமணமாகட்டும் வெறும் ஒப்பந்தம் மட்டுமே. அதற்கு பெயர் வாழ்க்கை அல்ல. இதையும் ஒரு வன்முறையாகத்தான் என்னால் பார்க்க முடிகிறது. ஒரு குழந்தையை பெற்றோமா, மகிழ்ந்தோமா, வாழ்ந்தோமோ என்றில்லாமல் அந்த குழந்தைக்காக நீதிமன்றத்தின் வாசலை தட்டி கொண்டே இருந்தால் சம்பந்தப்பட்ட பெண்ணின் வாழ்க்கை என்னாவது? உணவு, உடை, உறைவிடத்தை யாராவது படியளக்கப் போகிறார்களா? நிம்மதி இருக்கப் போகிறதா? மனநிலை பாதிக்கப்பட்டு தெருவில் அலையும் பெண்ணாகட்டும், நல்ல நிலையில் உள்ள பெண்ணாகட்டும், எல்லோரும் ஒரே மாதிரியாகத்தான் வேட்டையாடப்படுவதில் யாரும் விதிவிலக்கல்ல. பயமுறுத்தலாம், அச்சுறுத்தல் இருக்கலாம், அன்பான பார்வைகளை வார்த்தைகளை அள்ளி வீசலாம். இவைகளை எல்லாம் கண்ணில் புலப்படாத ஆயுதங்களாகவே நான் உணர்கிறேன். இதற்கான தீர்வாக நான் பார்ப்பது தாயின் முதலெழுத்து இனிஷியலாக தரப்பட வேண்டும். இரண்டாவது, காதலிலோ திருமணத்திலோ பிறக்கும் குழந்தைகளும் அவர்களின் தாய்மார்களும் மதிக்கப்பட வேண்டும். உடல் இன்பம் மனிதனுக்கு இயல்பானது. அதில் ஆணுக்கு மரியாதையும் பெண்ணுக்கு இழிவையும் வழங்குவது தவிர்க்கப்பட வேண்டும்.
இந்த மாற்றங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் வரும். பெண்களுக்கு கல்வி வழங்கப்பட்டுள்ளது, வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது, சம உரிமை வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் காதல், அன்பு, பாதுகாப்பு என்ற பெயரில் ஒரு ஆணிடம் சரணடைவது மாபெரும் தவறு. காதலனோ கணவனோ நம்மை கைவிடாமல் அன்பு செலுத்தினாலும் விபத்திலோ நோயிலோ பலியாகின்ற வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த நிமிடம் உண்மை என்பதோடு திருப்திப்பட்டு கொள்வது நல்லது. நம்மை விட்டு பிரிகிறவனை பற்றி கவலைப்பட்டால் குழந்தைகள் வாழ்க்கை என்னாவது? மாற்றங்கள் வருகின்ற வரை பெண்கள் தைரியமாகவும் தன்னை மட்டுமே நம்புகிறவளாகவும் இருப்பதே நல்லது. அதே போல ஒரு பெண்ணே மற்றொரு பெண்ணை இழிவுபடுத்தி பேசுவதையும் தவிர்த்து கொள்வது நல்லது.